அண்ணா திமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் உங்களுக்கு எதிரி யாரு? திமுக. எம்ஜிஆர் கட்சியை தொடங்கின காரணமே திமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் கிடைத்திருக்கிறது. அதனால் தான் நான் சொல்கின்றேன், இந்த தேர்தலிலே நீங்கள் போட்டியிடவில்லை. எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய எதிரி திமுக. இந்த இடைத்தேர்தலிலே மக்களுடைய எதிரி திமுக, விவசாயிகளுடைய எதிரி திமுக, எல்லாவற்றுக்கும் மேல் பெண்களுடைய எதிரி திமுக. தெரு தெருவா சாராயத்தை கொடுத்து தாலியை அறுத்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக. அதை சிந்தியுங்கள். இது நான் மீண்டும் சொல்கின்றேன், இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது. பொதுவாக இடைத்தேர்தல் என்று சொன்னால் எடை தேர்தல். எடைக்கு எடைக்கு பணம் கொடுப்பாங்க, எடைக்கு எடைக்கு கறி எடுப்பாங்க. கறினா என்ன? ஈரோட்டில் இடைத்தேர்தலில் ஒவ்வொரு வீட்லயும் 1.5 கிலோ ஆட்டுக்கறி தினம் கிடைக்கும். அது ஈரோடு. இது நம்ம ஊருயா, விக்கிரவாண்டி நம்ம ஊரு, நம்ம மண்ணியா, ஐயா மண்ணியா, நம்ம மண்ணு. அதனால பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம். நான் தயாரா இருக்கிறேன். தயாரா? அவ்வளவுதான். என் தம்பிங்க என் தங்கைகள் முடிவு பண்ணா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்ம கிட்ட பலம் இருக்கிறது, இளைஞர் சக்தி இருக்கிறது, பெண்கள் சக்தி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அவங்க கிட்ட ஒண்ணுதான், என்ன? பணம் பணம் பணம், துட்டு, வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் சுத்தி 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 வந்துட்டு இருக்கிறாங்க. சுத்தி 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 அதெல்லாம் எவ்வளோ கார் வேணா வரட்டும், எவ்வளோ கார் வேணா வரட்டும், எவ்வளவு வேணா கொட்டட்டும். இது விக்கிரவாண்டி, இது விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டி மக்கள் நியாயத்து பக்கம், நியாயம் மக்களுக்கு.